ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்க போலே இன்னார் தான் பண்ணியிருப்பாங்க இந்த வேலையை என்னப்பா நீ பைத்தியம் நீ என்ன வேணாலும் சொல்லுவேன் நாங்கள் பிரியா ஒரு புலனாய்வு பத்திரிக்கையாளர் ஒரு நீண்ட காலமாக உங்களுடைய பயணம் நீங்க பார்க்காத தலைவர்கள் இல்லை நீங்க உட்காந்து பேசாத தலைவர்கள் இல்லை வேலை இல்லை அப்படிலாம் இல்லை யாரும் போய் சொல்லிருக்கான் இல்ல நான் பார்த்துருக்கேன் நிறையா நான் உங்களை எல்லாம் பார்த்து தான் நான் பத்திரிக்கை தரிக்க வந்தேன்

நம்மளை கேட்கவே ஆளில்ல அப்படின்னு வந்துச்சு ஏன் அந்த கட்டற்ற சுதந்த சுதந்திரத்தையே அரசாங்கம் கொடுத்தது அதுவும் நம்ம கேட்கணுமில்ல இந்த நேரத்தில் விஜய் பக்கம் இருந்து பேசுவீங்க எனக்கு தெரியும் நீங்கள் விஜய்க்கு எதிரான முடிவு பண்ணிட்டாங்க அவங்க உடனே தெரியல சமூகத்திறமை யாருன்னு பொறுக்கி பேடா தே நம்ம எதிர்காலத்தில் என்னடா போறோம் தப்பு பெரிய தப்பு பண்ணிட்டவன் ரெண்டு வருஷமா ஆயுவன முதல்ல வர விடாம அப்போயே அடிச்சிருந்துக்கணும் ஏன்டா இப்படி சொல்கிறீங்க

முதல் காரணம் இவர் காரணம் பொறுப்பு இருக்க வேண்டியவர் விபத்து விபத்து என்ன விபத்து எனக்கு ஒண்ணும் புரியல ரொம்ப முக்கியமான கேள்வி கேக்குறேன் இத்தோட விஜயம் முடிச்சிடலாம்னு ஒரு கூட்டம் வெளியே வேலை செஞ்சுக்கிறாங்க அதுல நக்கீரன் கோபாலுக்கும் அந்த எண்ணம் இருக்கும் உங்களுக்கும் கூட இத்தோட விஜய் அவ்வளவுதான் விரட்டிடலாம் ஓட இன்னைக்கு நீங்க விஜய் அரசியல் விட்டு விலக வேண்டும் என்ற கோரிக்கையை நீங்கள் வைப்பது உங்கள் உள்நோக்கத்தை காட்டுகிறது திமுகவின் தூண்டுதலில் நீங்கள் வேலை செய்கிறீர்கள் இந்த ஒரு துர்சம்பவத்தை பயன்படுத்தி திராவிட முன்னேற்ற கழகத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்றுதான் அத்தனை பேரும் வேலை செய்ய விரோதமா இருக்கிற எவனையும் நக்கிரு விடாது ஓரளவுக்கு விவரந்திருந்த எங்கள்கிட்ட இவ்வளவு போய் சொல்றியே ஒண்ணும் தெரியாதவன்னா அவன் பக்கத்துல இருந்து நின்றா போட்டு இதே போன்ற விமர்சனத்தை நீங்கள் கள்ளச்சாராய சாவுகளுக்கு முதல்வரின் மீது வைத்திருந்தீர்கள் என்றால் நான் இவரை பத்திரிகையாளர் என்று ஏற்றுக்கொள்வேன்

மதுரை ஹை போன ஒரு கேஸ் ஆனா வந்து எதுக்கு சென்னையில வந்து பதில் சொல்லுவாங்க நாங்க அங்க இல்லவே இல்ல நாங்க அங்க இல்லவே இல்ல திடீர்னு சென்னை வந்து இதை எடுத்து பேசுறாங்க ஒரே நாளிலே சென்னை மற்றும் மதுரை நீதிமன்றங்களில் வெவ்வேறு உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டது எப்படி என்ற ஒரு கேள்வியினையும் உச்ச நீதிமன்றம் எழுப்பி இருக்கின்றது நீதிபதிகள் பாஸ் பசுமாட்டு சாணி எருமாட்டு சாணி ரெண்டையும் கலந்து அடிக்கிறாங்க வாங்க ஓடிலாம் மாட்டம் நடந்திருக்குது ஒரே ராத்திரியில அது எப்படி வந்து நாலஞ்சு மணி நேரத்துக்குள்ள முப்பது நாற்பது போஸ்ட் மாட்டம் நடந்திருக்கும் கரூரில் நாற்பத்தி ஒரு பேருக்கு ஒரே இரவில் உடற்கூறு ஆய்வு செய்வதற்கு மேஜைகள் இருந்தனவா என உச்ச நீதிமன்றம் கேள்வி எழுப்பி இருக்கிறதுக்கு அங்க எத்தனை ஸ்லாப் இருந்துச்சு நாங்க பக்கத்து அரத்துல இருந்து டாக்டர்ஸ்லாம் கூப்பிட்டு வந்திருக்கோம் சுத்தி இருந்த எல்லா டாக்டர்ஸையும் கூப்பிட்டு வந்திருக்கோம் கவர்மெண்ட் சைட் சொன்னாலும் மறுபடியும் கோர்ட் என்ன கேக்குதுனால எத்தனை ஸ்லாப் இருந்துச்சு ரெண்டு இருந்திருக்குமா இருக்குமா அப்படின்னு கேட்டுட்டு எப்படி இத்தனை பேருக்கு இந்த டயத்துல இத்தனோண்டு ஸ்லாப் வச்சுட்டு உங்களால பண்ண முடியும் எத்தனை ஸ்லாப் இருந்துச்சுன்னு சொல்லுங்க மறுபடியும் கேக்குறாங்க ஐயோ குறி வச்சு அடிக்கிறாங்க எல்லாரையுமே குறி வைக்கிற கள்ளக்குறிச்சிக்கு இவ்வளவு பேசல கரூருக்கு மட்டும் பொங்கறாரே பாக்கல கள்ளக்குறிச்சில ஒரு குச்சி கல்லுக்கு இருந்தேன் நான் நக்கியிருந்தேன் வீடியோ பேசல ஆமா அதுதான் கேக்குறாங்க வீடியோ ஒண்ணு பேசிருக்கேன் ஒண்ணு பேசிருக்கேன் குடிச்சிட்டு செத்து போறான் அவன்கிட்ட போய் நான் என்னது அவன்கிட்ட போய் பேச அவன்தான் நான் சொல்றேன் மித்தவன் யாரு எல்லாமே இவர்தானா நீங்க நீங்க அரசாங்கத்தையும் திமுக காப்பாத்துறீங்க அது சொல்லுவாங்க சொல்ல சொல்லி தம்பி எல்லா கேமராவுமா ஓடிக்கிட்டு ஓடுது சரி